வயசை வச்சு இளம் பேச்சாளர்னு சொல்லியிருக்கேன். செம்மொழி நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் அவர்களுடைய நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு செம்மொழி வளர்த்த சிந்தனை தலைவருக்கு பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கின்ற காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணிக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோல்டு டி பிரகாஷ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய ப குணாலன் அவர்களே, என் சந்திரன் அவர்களே மற்றும் எனக்கு முன்னால் பேசிய கட்சியினுடைய மூத்த முக்கிய நிர்வாகிகளே, தோழர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவில் சிறப்புரையாற்றி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வந்திருக்கின்ற மாண்புமிகு குறு சிறு நடுத்தர மற்றும் தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் மாண்புமிகு தா.மோ. அன்பரசன் அவர்களே, பொதுவாக நாங்கள்லாம் பேசணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் கேஸ் ஆகும். அண்ணன் பேசினாரு அப்படின்னா டெல்லி வரைக்கும் அது கேஸாக மாறும். ஏனென்றால் அவர் பொது மேடைகளில் பேசுவது ஊடகங்களில் வேண்டுமானால் குறைவாக வந்திருக்கலாம். ஆனால் ஒரு இடத்தில் பேசினாலும் எரிந்த குண்டு டெல்லி செங்கோட்டை வரைக்கும் போய் விழுந்து செங்கோட்டையை கருங்கோட்டையாக மாற்றுகின்ற வல்லமை பெற்ற பேச்சாளர் மாவட்ட செயலாளர் அவர்கள். இன்றைக்கு எனக்கு முன்னால் பேசிய இளம் பேச்சாளர் நா அருண் அவர்கள் கலைஞருடைய நலத்திட்டங்கள் குறித்து அடுக்கடுக்காக பிறந்த குழந்தையில் தொடங்கி நிறை வாழ்க்கை நிறைவு வரைக்கும் கலைஞர் நம்முடைய வாழ்க்கைக்கு என்னென்ன நலத்திட்டங்களை எல்லாம் செய்தார் என்று மிகுந்த ஆழமாக தன்னுடைய கருத்துக்களை, அதுவும் நெஞ்சுக்கு நீதி போன்ற கலைஞருடைய நூல்களை எல்லாம் படித்து மிகச் சிறப்பாக குறிப்பெடுத்து பேசியிருந்தார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் மதுரையில் ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர்கள் வேறு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கோர்ட்டு அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு கழுத்தை கவ்விருச்சு. அரசியல் பேசக்கூடாதுன்னு கழுத்தை கவிட்டதுனால முருகன் மாநாட்டில் என்ன பண்றதுன்னு தெரியாம கந்த சஷ்டி கவசத்தை பாடி கின்னஸ் சாதனை படைக்கின்ற நிகழ்வாக அதை மாற்றி இருக்கிறார்கள்.
முத எங்க ஆரம்பிச்சான்? சிக்கந்தர் மலை என்று பெயர் வைப்பதா அப்படின்னு ஆரம்பிச்சான். எங்க வந்து முடிச்சிட்டான்? நாங்க கந்த சஷ்டி கவசத்தை பாடி கின்னஸ் ரெக்கார்டு பண்ணிட்டு போயிடுவோம் சாமி அப்படின்னு இறங்கிட்டான். அதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு கொடுக்கின்ற அடி என்பது உன்னை ஓடத்தான் வைக்குமே தவிர ஒருபோதும் உனக்கு அடிபணியாது. நானும் மதுரையிலிருந்து தான் வருகிறேன், நானும் மதுரைக்காரன் தான். என்னுடைய வீட்டில் அத்தனை பேரும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தான். மதுரையில முந்தி பல அமைப்புகள், பிரம்மகுமாரிகள்னு ஒரு அமைப்பு இருக்கும், நம்ம ஜக்கி வாசு ஒரு கூட்டம் நடத்துவார். யாரு ஆன்மீக கூட்டம் நடத்தினாலும் யாகம் வளர்ப்பாங்க, கடவுளை போய் வழிபட வாங்கன்னு கூப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கூட்டம் கூட்டமா போவான். மதுரைக்காரன் சாமி கும்பிட வான்னு கூப்பிட்டா கூட்டம் கூட்டமா போவான். ஓட்டு போட வான்னு கூப்பிட்டா உதயசூரியனுக்கு தான் குத்துவானே தவிர உன்னுடைய தாமரையில் ஒருபோதும் குத்த மாட்டான். அது மதுரைக்கு மட்டும் இல்ல, அத்திவரதர்னு ஒரு சாமிய, அப்படி ஒரு சாமி இருந்ததே யாருக்கும் தெரியல. தண்ணிக்குள் இருந்து தட்டி எழுப்பி அத்திவரதை நிமித்தி வைத்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நாப்ப ஒன்னு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர்லாம் இல்ல, நாற்பது லட்சம் பேர் மிரண்டான். கூட்டத்தை சமாளிக்க முடியல. காவல்துறை ஒரு வழியாக சமாளித்து அந்த கூட்டத்தை எல்லாம் நெறிப்படுத்தியது. அத்திவரதரை கும்பிட்டுட்டு கும்பிடு மட்டும்தான் அத்திவரதருக்கு, ஓட்டு உதயசூரியனுக்குத்தான் என்று அந்த தொகுதியும் அதைத்தான் நிரூபித்து காட்டியது. மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு ஒன்று இருக்கிறது. கோயிலுக்கு போனா தீர்த்தம் யார் கொடுப்பா? சாமியார் கொடுப்பார் இல்லையா? மதுரைக்காரன் சாமியாருக்கே தீர்த்தம் அடிப்பான். சித்திர திருவிழா பார்த்துருக்கீங்களா? அழகர் ஆத்துக்குள்ள இறங்குவாரு, அங்க கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும். இருக்கிற தண்ணி அடி வாரி அடிக்கிறதுல ஏய் கொஞ்ச நேரம் கேப் விடுங்கடா, கண்ணை முழிச்சு பார்த்துக்கிறேன்னு மேல இருக்கிற ஐயர் நில தடுமாறுவாரு. அதுக்கு பேரே என்ன? தீர்த்தவாரி. நீங்க அந்த மதுரையில திருவிழா நடக்கிற நாட்கள்ல நீங்க மதுரைக்குள்ள நடந்து போனீங்கன்னா வழிநடுக பக்தர்கள் வந்து கோயிலுக்கு நடந்து போவாங்க. போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கையில ஒரு பை மாட்டியிருப்பாங்க. அந்த பை ஆட்டு தோல்ல செஞ்சிருப்பாங்க. அதுல ஒரு வெண்கல பைப் ஒண்ணு சொருகியிருப்பாங்க. நுனியில ஒரு நாசில் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா அதுல வந்து வைகை தண்ணியை நிறைச்சு போற எல்லார் மேலேயும் அடிப்பாங்க. நீ ஐயரா இருந்தாலும் ஆட்டுத்தோல் தண்ணி தான், நீ யாரா இருந்தாலும் ஆட்டுத்தோல் தண்ணி தான். அதுக்கு பேரு தீர்த்தவாரி. இப்படி இந்தியாவுக்கே விபூதி அடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டத்திற்கு நீ என்ன விபூதி அடிக்கிற, வா நான் அடிக்கிறேன் தீர்த்தம் என்று தீர்த்தம் அடித்து மீனாட்சி அம்மன் பல்லக்கிலிருந்து மாலையோடு கீழே இறங்கி வந்து ஒரு பாய்க்கு மாலை அணிவிக்க வைக்கக்கூடிய வலிமை மதுரை மண்ணுக்கு இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. அங்கு நடக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்து நாம் எந்த விதத்திலும் அச்சப்படவோ அல்லது பயப்படவோ தேவையில்லை. மதுரைக்காரன் நல்லா சாமி கும்பிடுவான், நல்லபடியா ஓட்டு போடுவான், யாரும் பயப்படாதீங்க. அது அவங்களுக்கு புரியல.
அந்த கூட்டத்தில் பேசி இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ன பேசி இருக்கிறார்கள் அப்படின்றத ஒரு சிலர் பார்த்திருப்பீங்க. மேல உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன், காதுல ஹெட்போனை வச்சு அதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், என்ன பேசுறாங்க அப்படின்றத பார்த்த பொழுது அவர்கள் பேசிய சில விஷயங்கள் வந்து அப்படியே எப்படி சொல்றது அப்படின்னே தெரியல, கண்டண்டா அள்ளி கொட்டி இருக்கிறாங்க. நீண்ட நாட்களாக மேய்ச்சலுக்கு வராமல் வீடடங்கி இருந்த அந்த ஆடு வெளியில் வந்திருக்கிறது, மேய்ச்சலுக்கு புல் கிடைக்கும் என்று. ஆனால் பின்னாடியே கசாப்பு கடைக்காரன் கழுத்துல கத்தியோட நிக்கிறான்றது அந்த ஆட்டுக்கு தெரியல. கசாப்பு தான் நடக்க போகிறது. என்ன பேசி இருக்கிறார் அப்படின்னா, முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தொல்லியல் துறையில் ஆய்வுகள் செய்து ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான நாகரிகத்தை கொண்டவர்கள் தமிழர்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற பகுதியைச் சேர்ந்தவர்கள் கோவணம் கட்டிக்கொள்ள பழகுவதற்கு முன்னாலே இரும்பை உருக்கி காய்ச்சி இரும்பு இயந்திரங்கள் செய்யும் தொழில்நுட்பத்தை கற்றிருந்தவர்கள் தமிழர்கள் என்கின்ற விவரங்களை ஆதாரபூர்வமாக நிரூபித்து பேசியிருக்கிறார். இப்ப நம்ம ஆட்டுக்குட்டி நடுவுல வந்து ஸ்டிக்கர் ஒட்டணும். என்ன ஒட்டுகிறார் என்று பார்த்தால், ஐயாயிரத்தி முன்னூறு வருஷமா தமிழர் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, தமிழன் கடவுள் நம்பிக்கையோடு இருந்தான். ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் பயன்படுத்திய எந்த இடத்திலும் கடவுளை பற்றியோ வழிபாட்டை பற்றியோ சிவனை பற்றியோ முருகனை பற்றியோ யாரை பற்றிய குறிப்புகளும் இல்லை. அந்த காலத்திலேயே தமிழன் திருநம்பிக்கையுடையவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய நம்பிக்கையில் உனக்கு தலையிட உரிமை கிடையாது, அதற்கு அனுமதிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று அந்த இடத்தில் அந்த பாங்கு ஒலிக்கும் பொழுது எந்த கூட்டமா, இதுவரை நானே திமுக கூட்டங்கள்ல மூன்று கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். ஒவ்வொரு முறை பாங்கு கேட்கும் பொழுதும் பேச்சு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் தமிழ்நாடு. இதை புரிந்து கொள்ளாமல் மதுரையில் ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஊர்வலம், கடைசியில சாமி கும்பிடவாது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் இறங்கி விட்டார்கள். அந்த ஆட்டுக்குட்டி என்ன பேசி இருக்கிறார் அப்படின்னா, மதுரையில் மதுரையினுடைய தொன்மையே வந்து பக்தி தானாம். பக்தியால் தான் மாநகரங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறான். அவர் என்ன சொல்றாரு, அமெரிக்கா புதிது புதிதாக நகரங்களை உருவாக்கியது, அந்த உருவாக்கிய நகரங்கள் எல்லாம் அழிந்து போனதாம். அப்படிலாம் அழிஞ்சு போகலாம். அங்க இன்னும் டெட்ராய்ட்ல இருந்து மேனுபேக்சரிங் போய்கிட்டு தான் இருக்கு. அதை விட உயர்ந்த தொழில்நுட்பங்கள்ல பல பேர் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அமெரிக்காவில் டெட்ராய்ட் அழிந்து போனது, இன்னும் என்னென்னமோ சொல்றாங்க. அந்த நகரத்தில் அந்த ஊர் அழிந்து போனது, இந்த நகரத்தில் இந்த ஊர் அழிந்து போனது, தமிழ்நாட்டில் நகரம் அழியவில்லை. காரணம் கோயில் அப்படின்னு. காரணம் உண்மையிலேயே கோயில் தானா அப்படின்றதுக்கு பின்னாடி வருவோம். ஆனால் அப்படி கோயில் தான் தமிழ்நாட்டினுடைய மரபு என்றால், இன்றைக்கு பிரபலமாக நாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் இரண்டு கோயில்கள், தஞ்சை பெருவுடையார் கோயில், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோவில் இல்லையா? ரொம்ப பழைய கோயில் அப்படின்னா இந்த ரெண்டு தானே நமக்கு ஞாபகம் வரும். இதை விட பழைய கோயில்கள் கூட இருக்கலாம். ஆனால் கட்டுமான ஆச்சரியங்கள் என்று நாம் வியக்கின்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் முழுமையாக கட்டப்பட்டது.
தஞ்சை பெருவுடையார் கோவில் அந்த விமானத்தை எப்படி கட்டினான் ராஜராஜ சோழன் என்று இப்போது வரைக்கும் கதை கதையாக எழுதி எழுதி பார்த்து கொண்டிருக்கிறான் தமிழன். அந்த கோயில் கட்டப்பட்டது பதினோராம் நூற்றாண்டு. ஆனால் காரைக்காலிலே மீன்கடை பள்ளிவாசல் என்று ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது ஏழாம் நூற்றாண்டு. தமிழ்நாட்டின் தஞ்சை பெருவுடையார் கோவிலை விட, மதுரையில் இருக்கின்ற மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்தை விட பழமையான மசூதிகளும் தர்காக்களும் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. என்னுடைய மரபை காப்பாற்றி வந்தது வெறுமன கோயில் மட்டுமல்ல, மசூதியும் என்னுடைய மரபை காப்பாற்றி இருக்கிறது. அந்த பழைய மசூதிகள் எதற்கு உள்ளே நீங்கள் போய் பார்த்தாலும், நுழைந்து பார்த்தாலும் அங்கே இருக்கக்கூடிய தூண்கள் கோவிலில் எப்படி தூண்கள் அமைக்கப்பட்டிருக்குமோ அதே போல அந்த தூண்களும் அமைக்கப்பட்டிருக்கும். அப்பனா அது கோயிலா இருந்துச்சா? அங்க அதுதான் சங்கிப்பய மூல வேலை செய்யற இடம். பாண்டிய மன்னன் கட்டி கொடுக்கிறான் அந்த மசூதியை. அதனால் அவனுக்கு தெரிந்த திராவிட கட்டடக்கலையில் அந்த மசூதிக்கும் தூணை செய்து வைக்கிறான். அவன் தூணில் மதத்தை பார்க்கவில்லை, மனிதர்களிடம் மதத்தை பார்க்கவில்லை, வழிபடுவதற்கு இடத்தை மட்டும்தான் பார்த்தான். அது எந்த கட்டுமானமாக இருந்தாலும் கட்டி கொடுத்தான். மதுரையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல இருந்து தமிழ்நாட்டிலும் எத்தனையோ தர்காக்களும் பள்ளிவாசல்களும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கோயில்களை விட பழமையான தர்காக்களும் பள்ளிவாசல்களும் இங்கு இருக்கின்றன. அப்போ நம்முடைய மரபு என்பது வெறும் கோயில்கள் மட்டுமல்ல, இங்கே மசூதியையும் தமிழ்நாட்டில் எந்த இந்து சமயத்தை சைவ சமயத்தை வளர்த்தார்கள் என்று சொன்னார்களோ அதே சைவ சமயத்தை வளர்த்த மன்னர்கள் தான் மசூதிகளையும் வளர்த்தார்கள். கூன்பாண்டியன் ஒரு மன்னருடைய வரலாறு படித்திருப்போம் இல்லையா? அந்த கூன்பாண்டியன் என்கின்ற மன்னன் சைவத்துக்கும் சமணத்துக்கும் போட்டி வைத்து சைவத்தை ஏற்றுக்கொண்டான், சமணத்தை ஒழித்து விட்டான். எண்ணாயிரம் சமணர்கள், அதெல்லாம் வேற கதை. சைவத்தை ஏற்றுக்கொண்டான். ஆனால் அதே கூன்பாண்டியன் கோரிப்பாளையத்தில் தர்காவும் கட்டி கொடுப்பான். அதுதான் தமிழ்நாட்டினுடைய மரபு, தமிழ்நாட்டினுடைய வரலாறு. இந்த வரலாறு தெரியாமல் மதுரையில் அம்மா திடல் என்று போட்டு அந்த அம்மா திடலில் இங்கு கண்ணு கெட்டிய தூரம் எல்லாம் காவி, கண்ணு கெட்டிய தூரம் எல்லாம் காவி. மேல செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, ஆர் பி உதயகுமார் வாயை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மா ஜெயலலிதா இருந்த போது இதே வார்த்தையை ஜெயலலிதா மேடையில வச்சுட்டு ஒரு பாஜக காரனால சொல்லியிருக்க முடியுமா? என் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் காவிதான் என்று சொல்லி இருந்தால் மறுநாள் அவன் கண்ணை திறப்பானா என்று தெரியாது, அது வேற விஷயம். அப்படி இருந்த அதிமுக இன்றைக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்று எடுத்து பார்த்தால் முழு சங்கியாக மாறி இருக்கிறது. அதில் ஒரு சங்கி பேசுகிறான், முருகனே சங்கிதான் அப்படின்னு பேசுறான். மேல செல்லூர் ராஜு உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறார். அவருக்கு ஆன்லைன்ல பேரு என்னதான் எதிர் திசையில இருந்தாலும் இல்ல இல்ல தெர்மாக்குள் அடுத்து அவர் என்னதான் எதிராளியா இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் திராவிட உணர்வு இருக்கும்ல, அதெல்லாம் பூட்ஸ்ல போட்டு மிதிச்சிட்டு மேடையில போய் முழு சங்கியாகவே மாறி இருக்கிறார்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள். இதுதான் மதுரையில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலவரம். இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு உலகமே இஸ்லாமிய நாடாக மாறப்போகுதுன்னு அந்த ஆட்டுக்குட்டி கதறல்.
ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல உலகம் இஸ்லாமா மாறுது, கிறிஸ்டினா மாறுது, பௌத்த நாடா மாறுது, என்னவாவோ மாறுது. உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இந்துவா மாறல உலகம்? ஏன்னா இந்துவா உள்ள வர்றோம் அப்படின்னா இந்துவா மட்டுமா உள்ள வருவீங்க? கோயிலில் எவ்வளவு தூரம் போகக்கூடிய இந்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, கருவறை வரைக்கும் போகக்கூடிய இந்துவா, கருவறைக்கு உள்ளே போகக்கூடிய இந்துவா, கோயிலுக்குள் உள்ளே நுழையக்கூடிய இந்துவா, ஊருக்குள் நுழையக்கூடிய இந்துவா என்று இந்துக்களில் இவ்வளவு அடுக்கு இருக்கிறதே, எந்த அடுக்கில் நீ அவனை உட்கார வைப்ப? மாற்று மதம் மாறி போனவர்களை எல்லாம் மீண்டும் திரும்ப கூப்பிட்டு வாருங்கள் இந்து மதத்திற்கு என்று வருவதற்கு தயார். பார்ப்பான் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்க நீ ரெடியா இருக்கியா? நான் உள்ள வரும்போது பிராமின்ற சர்டிபிகேட் கொடுத்தா நான் வர தயாரா இருக்கேன்னு ஒரு நூறு பேர் வர்றாங்கன்னு வைங்க, கொடுத்துருவானா? மாட்டான். அப்போ இந்துவாக திரும்ப வாருங்கள், நாம் இந்துவாகவே வாழ்வோம் என்று சொல்வதெல்லாம் உருட்டுக்கள். மதம் என்பது மக்களுக்கானது, அவரவர் வழிபாட்டுக்கானது, அது அவர்களுடைய ஜனநாயக உரிமை. அந்த உரிமையை பறிப்பதற்காகத்தான் இன்றைக்கு மதுரையில் முருகன் பக்தர்கள் மாநாடு என்கின்ற பெயரில் ஒரு சங்கீத்தனமான மாநாட்டை கூட்டியிருக்கிறார்கள். இந்த கூட்டப்பட்டிருக்கக்கூடிய மாநாட்டுக்கு வெளி மாவட்டங்களில் இருந்தெல்லாம் கூட்டம் கூட்டமாக அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் என்பது மதுரைக்காரர்கள் கண்கூடாக பார்த்த செய்தி. அப்போ இந்த கூட்டத்தை காட்டி அவன் என்ன செய்ய விரும்புகிறான்? நாம் இந்துக்களாக ஒன்று திரள்வோம் என்று கூப்பிடுகிறான். அப்படி ஒன்று திரண்ட இந்துக்களுக்கு அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி ஒன்று திரண்ட இந்துக்களை அடியாட்களாக மாற்றி இருக்கிறானே தவிர வேறு எதாகவும் மாற்றவில்லை. அதே ஆட்டுக்குட்டி மேடையில் சொல்லுகிறது, இங்கே வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் வீட்டுக்கு போகும்போது வீரபாகுவாக போங்கள் அப்படின்னு சொல்றான். ஏன் நான் சுப்பிரமணியனா வீட்டுக்கு போக மாட்டேனா? நான் வீரபாகுவா தான் வீட்டுக்கு போகணுமா? யாரோ ஒருத்தனுக்காக வேலுக்கம்பு எடுத்துக்கிட்டு நான் ரோட்ல நின்று சண்டை போடுறவனாவே கடைசி வரைக்கும் சுத்தணுமா? அதனாலதான் அவன் சொல்றான் வீரபாகுவா மாறுன்னு. வீட்டுக்கு போற எல்லாரும் முருகனா போங்கன்னு சொல்ல வேண்டியதானே? உங்க எல்லாருக்குள்ளேயும் முருகன் இருக்கிறாரு, நீங்க எல்லாருமே முருகனா மாறுங்கன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் வீரபாகுன்றான்? அதே மதுரையில பேராசிரியர்னு பேரை வச்சுட்டு ஒரு ஆள் இதே வேலையை தான் பார்த்து கொண்டிருந்தார். அப்போ சூத்திரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். கலைஞர் அதில் தான் கை வைத்தார். இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு பொது மனசாட்சின்னு சொல்றோம் இல்லையா? அத்திவரதர சாமி கும்பிடுறான், திமுக ஓட்டு போடுறான். அழகர் கோயில் திருவிழா நடக்கும் போதே திமுக ஓட்டு போடுறான், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஓட்டு போடுறான். என்னடா ஊரு இது? திருப்பதிக்கு கூட்டம் கூட்டமா போறான், திமுக ஓட்டு போடுறான். பழனியில கூட்டம் கூட்டமா பாத யாத்திரை போறான், திமுக ஓட்டு போடுறான். இந்த பொது மனசாட்சியை உருவாக்கியது யார் என்றால் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் விதைத்திட்ட அடித்தளத்தில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய திட்டங்கள் தான் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களை எல்லாம் விழிப்புணர்வு பெற்றவர்களாக மாற்றி வைத்திருக்கிறது. இன்னைக்கு போய் ஒருத்தன்ட்ட ஸ்கூலுக்கு வர்றியா, நாளைக்கு காலையில சண்டைக்கு வர்றியான்னு கேட்டோம்னா ஸ்கூலுக்கு தான் போவான்.
சண்டைக்கு போக மாட்டான். ஏன்? அது என்ன மாற்றங்களை விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை கண்கூடாக நாம் பார்த்திருக்கிறோம். பெண்களை நீ வேலைக்கு அனுப்பாமல் வீட்டில் வைத்திருக்கிறாயா? அதை மாற்றுவதற்கு பெண்கள் பத்தாம் வகுப்பு முடித்தால் திருமண உதவித்தொகை, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தால் கூடுதல் உதவித்தொகை, கல்லூரி முடித்தால் தாலிக்கு தங்கம் என்று திட்டம் அறிவித்தார்கள். தாலிக்கு காசு கொடுக்கிறது இல்ல நோக்கம். நோக்கம் என்ன? பன்னெண்டாம் கிளாஸை முடிக்கணும், காலேஜை முடிக்கணும் என்பதுதான் நோக்கம். அந்த நோக்கத்தை இன்னும் கூர்தீட்டுகின்ற வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், நீ முடிச்சதுக்கு அப்புறம் இல்ல, இன்சென்டிவ் பேசிஸ்ல கலைஞர் வந்து டார்கெட்டை ரீச் பண்ணு. அவர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான அப்பா, நீ வந்து கடைசியா வந்து டார்கெட்டுக்கு வந்து நில்லு, ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து காட்டு நான் தர்றேன்னு நம்ம அப்பா சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி கலைஞர் ஒரு ஸ்ட்ரிக்டான அப்பாவா, நீ எல்லா டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டு வா, உனக்கு நான் செய்ய வேண்டியதை செய்யறேன் அப்படின்னாரு. ஆனா நீ ஒவ்வொரு தடவையும் என்ன செய்யறியோ அதுக்கேற்றதை அப்பப்ப வாங்கிக்க என்று இப்போது ஒரு டூ கே அப்பாவாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மாறி இருக்கிறார் என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கக்கூடிய முக்கியமான அடிக்கோல். இப்போது பாஜகவினர் இந்த முருகன் மாநாட்டை கையில் எடுத்திருப்பதற்கு காரணம், ஏன் முருகன் மாநாட்டையும் கலைஞருடைய பிறந்தநாள் விழாவில் முருகன் மாநாட்டை ஏன் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டி இருக்கிறது என்றால், அதன் பெயரால் மக்களினுடைய உணர்வை மழுங்கடிக்க பார்க்கிறார்கள். என்னுடைய தாய் மாமா அவர் இறந்து பத்து பத்து வருஷத்துக்கு மேலாச்சு. அவருடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்து இருபது வருஷம் ஆச்சு. எனக்கு அவரை பார்த்ததாகவே நினைவில்லை. அவரை நான் ரொம்ப சின்ன வயசுல மூணு வயசு இருக்கும்போது எனக்கு காது குத்துறதுக்காக எங்க மாமாவும் அவரும் சேர்ந்துதான் எனக்கு காது குத்துனாங்க. அவர் ஒரு முஸ்லீம். அவர் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் நான் ரொம்ப சின்ன வயசா இருக்கும்போது இறந்து போயிட்டாரு. அவர் எப்படி இருப்பாருன்றது கூட ஞாபகம் இல்லை. ஆனா அவருடைய சகோதரர்கள் இன்னைக்கும் எனக்கு பெரியப்பா. எங்க மாமாவோட ஃப்ரெண்டு தான் அவர். அவர் இறந்து இருபது வருஷம் ஆச்சு. ஆனா இருபது வருஷமா திருமங்கலத்துக்கு போனோம்னா அவர் எப்போதும் நான் அன்போடு பெரியப்பா என்று அழைப்பேன், அவரும் எப்போது என்னை மகனே என்று அழைப்பார். இந்த உறவு முறை கொண்டாட்டம் இருக்கு இல்லையா, இந்த உறவு முறை கொண்டாட்டம் இருக்கின்ற வரைக்கும் தான் தமிழ்நாடு தமிழர்களுடைய நாடாக இருக்கும். இந்த உறவு முறை கொண்டாட்டம் எப்போது அடிபட்டு போகிறதோ அப்போது தமிழ்நாடு உத்தரப்பிரதேசமாக மாறும். எப்படி மாறும் என்றால், தமிழர்களை இந்துக்களாக ஒருங்கிணைய கூப்பிடுறான் இல்லையா, கலைஞர் கூப்பிட்டார். என்னவாக ஒன்றிணைய கூப்பிட்டார்? தமிழராக ஒன்றிணைய கூப்பிட்டார். தமிழராக ஒன்றிணைந்தால் என்ன செய்ய போகிறோம் என்று தமிழர்கள் கேட்டார்கள். தமிழராக ஒன்றிணைவோம், அரசு வேலை வாய்ப்புகளில் தமிழர்களை உள்ளே அனுப்புவோம், தமிழர்களாக ஒன்றிணைவோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள் அத்தனையிலும் தமிழர் படிப்பதற்கான உரிமைகளை பெறுவோம், தமிழராக ஒன்றிணைவோம், தமிழர் அடுத்த கட்ட தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு வளர்வதற்கு தேவையானவற்றை செய்வோம். இதுதான் திமுகவுடைய எல்லா கால பிரச்சாரமும். இந்துக்களாக ஒன்றிணைவோம், ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவோம் எவனா கூப்பிடுறானா?
இந்துக்களாக ஒன்றிணைவோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி நாம் இந்துக்கள் முன்னேறுவோம் எவனாவது பேசுறானா? என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? இந்துக்களாக ஒன்றிணைவோம், இந்திய அரசின் தலைமைச் செயலாளர் பொறுப்பில் அத்தனை இந்துக்களுக்கும் பொறுப்பளிப்போம் சொல்லியிருக்கிறானா? இந்துக்களாக ஒன்றிணைவோம், ஹைகோர்ட்டின் ஜட்ஜிகளாக எல்லா சாதிக்காரருக்கும் இடம் கொடுப்போம் சொல்றானா? இந்துக்களாக ஒன்றிணைவோம், சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியாக எல்லா சாதிக்காரருக்கும் இடம் கொடுப்போம் சொல்றானா? இந்துக்களாக ஒன்றிணைவோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களிலும் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்குவோம் என்னைக்காவது சொல்றானா? அப்ப இந்துவா ஒண்ணு சேர்ந்து என்ன செய்ய போறோம்? அதை தான் இன்னைக்கு கூட்டத்துல சங்கி ஒருத்தன் சொல்றான், யோகி யோகின்னு ஒருத்தர் இருக்கிறாராம், அவர் எதுவுமே பேச மாட்டாராம், ஆனா எது கேட்டாலும் செஞ்சு காட்டுவாராம். என்ன செஞ்சு காட்டுவாராம்? ஜேசிபியை வச்சு இடிச்சு காட்டுவாராம். அதற்கு தயாராகுங்கள் இந்துக்களேன்னு கூப்பிடுறான். ஜேசிபியை ஓட்டி கொண்டு இஸ்லாமியர்களை கொலை செய்யக்கூடிய கூலிப்படையாக இந்துக்களை கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறான் தோழர்களே, கூலிப்படையாக கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். அதனால்தான் இதை ஆபத்தாக பார்க்க வேண்டி இருக்கிறது. எந்த ஏகலைவனின் கட்டை விரலை வெட்டி வாங்கினார்களோ இன்றைக்கும் அதே கட்டை விரலை காணிக்கையாக கேட்டுத்தான் மதுரையில் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டை விரலை வெட்டுவதற்கு எவனாவது வந்தால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும் என்று தமிழர்களுக்கு உணர்வை ஊட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். வள்ளுவர் கோட்டத்தை பற்றி பேசினார் இல்லையா அருண் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல. வள்ளுவர் கோட்டத்தை கட்டுவதற்கு முன்னால் என்ன நடந்தது? மயிலாப்பூரில் வள்ளுவன் கோயில் இருக்கிறது, அந்த கோயிலை புனரமைப்பு புனரமைத்து தாருங்கள் கலைஞர் அவர்களேன்னு போய் நிற்கிறாங்க. கோயிலை போறாங்க, பார்வையிடுறாங்க, ரைட்டு புனரமைப்போம். ஆனா அது கோயிலாக இருக்கிறது. வள்ளுவன் கோயிலில் உட்கார்ந்திருப்பாரா? கலைஞர் யோசிக்கிறார். இருநூறு எத்தனை குறட்கள் இருக்கிறதோ அத்தனை குறள்களுக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களுக்கும் ஓவியத்தை வடித்து தேரை கட்டி திருவாரூர் தியாகராயர் தேரை போலவே ஒரு தேரை வடித்து தியாகராயரை தூக்கிவிட்டு திருவள்ளுவரை உட்கார வைத்து அத்தனை பேரும் போ தொட்டு கும்பிடுன்னு உள்ள அனுப்பினார். அந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு மாடிக்கு போனால் தெரியும், மாடிக்கு போனால் தெரியும், மேலே திருவள்ளுவர் சம்பளங்கால் போட்டு, அதுவும் அப்படி மடக்கிலாம் உட்கார்ந்துருக்க மாட்டார். ஒரு காலை கீழே விட்டு ஒரு காலை மேலே விட்டு நம்ம வீட்டுல கெத்தா உட்கார்ந்துருப்போம், அதே கெத்துல திருவள்ளுவர் உட்கார்ந்துருப்பார். யாருனாலும் உள்ள போலாம், தொட்டு வணங்கலாம். வணங்கணும்னு நினைக்கிறவங்க வணங்கலாம், பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க போட்டோ எடுக்கலாம். கடவுளுக்கு மாற்றாக தமிழை தந்த தலைவன் நம்முடைய கலைஞர் மட்டும்தான். உலகத்தில் வேறு எங்கும் கடவுளுக்கு மாற்றாக இந்தியாவில் உலகத்தில் எங்கேயாவது என்னுடைய சாதியை அல்லது என்னுடைய இதை காப்பாற்றுகிறேன் என்று தீக்குளிக்க எவனாவது இறங்கி இருக்கிறானா? என்னுடைய மொழியை காப்பாற்ற தீக்குளிக்கிறேன் என்று எவனாவது இறங்கி இருக்கிறானா? ஹிந்திக்காரர்கள் ஹிந்தி மொழி வாழ்க என்று என்றைக்காவது தீக்குளித்திருக்கிறார்களா?
இல்லையே. தமிழன் தீக்குளித்தான், தமிழை காப்பாற்றுவதற்காக தீக்குளித்தான். எப்படி? அவன் தமிழை கடவுளுக்கும் மேலானதாக யோசித்தான். என்னுடைய உயிரையே இந்த மொழிக்கு காணிக்கையாக்குகிறேன் என்று அள்ளி வீசிவிட்டு செத்து போனான். அந்த செத்து போன பிணங்களுக்கு மேல்தான் இன்றைக்கு மீண்டும் அமித்ஷா ஏறிக்கொண்டு நின்று இன்னும் பல பிணங்களை காவு வாங்க காத்திருக்கிறேன் என்று நிற்கிறார். செம்மொழி தமிழ் என்று நாம் பெருமையாக பேசுகிறோம். அந்த செம்மொழிக்கு ஆண்டுக்கு அறுபது கோடி கூட ஒதுக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன பேசுகிறார்? தமிழ் தான் உலகத்துல போது ஏதாவது புரியுற மாதிரி பேசுறா காலகேயா, புரியுற மாதிரி பேசு, புரியுற மாதிரி பேசுனா மாட்டிக்குவோம். அதனால அவர் பேசுறதை கேட்டிருக்கீங்களா? யாரு? சீனியர்ஜி திருக்குறள் பேசினாரு அப்படின்னா வள்ளுவர் எழுத்தாணி எடுத்து கண்ணை குத்திக்கிட்டு ஓடிடுவாரு. அப்படி திருக்குறள் வாயை திறந்தா திருக்குறளா கொட்டும். அப்படியாக தமிழர்களை ஏமாற்றுவதற்காக தமிழை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர தமிழர்களை வளர்ப்பதற்காக அவர்கள் தமிழை எடுத்துக்கொண்டு வரவில்லை. சரி, இந்த இலக்கியத்துக்கு மட்டும்தான் தலைவர் செய்தாரா? வேறு வளர்ச்சிக்கு செய்யவில்லையா? இன்னைக்கெல்லாம் இ புக்ஸ் படிக்கிறோமா? ஒரு புக்கு வேணும் படிக்கணும்னு எடுக்கிறோம்னா பிடிஎஃப் எடுத்துடுறோம். பிடிஎஃப் வந்துருதுல. நீங்க இணையதளத்தில் போய் தமிழ் புத்தகங்கள் எந்த புத்தகம் பிடிஎஃப் வேண்டும் என்று தேடினாலும் தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி அப்படின்னு ஒன்று வரும். கூகுளில் தேடினீங்கன்னா முதல் லிங்க் தமிழ் டிஜிட்டல் லைப்ரரின்னு வரும். அதை உருவாக்கியவர் கலைஞர். உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இணையதளம் என்று ஒன்று வரும், அதிலே தமிழை தமிழர்கள் எழுதுவார்கள் படிப்பார்கள் என்று உலகம் யோசிப்பதற்கு முன்னால் தமிழ் இணைய நூலகத்தையும் தமிழ் இணைய கல்விக் கழகத்தையும் திறந்து வைத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு இல்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு இல்ல, இதையெல்லாம் பயன்படுத்தி தமிழை வளர்ப்பதற்கு இந்த மோடி அரசு ஒரு துரும்பை கிள்ளி போட்டிருக்கிறதா? மாறாக இன்றைக்கும் கலைஞர் வழியில் வந்த நம்முடைய முதலமைச்சர் தான் மீண்டும் மீண்டும் தமிழை வளர்ப்பதற்கான செலவுகளை தொழில்நுட்ப ரீதியாக செய்து கொண்டே இருக்கிறார். தமிழ் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே தமிழன் கோயிலை வைத்துக் கொண்டு வாழ்க்கை நடத்தவில்லை. கோயில் ஒரு ஒருங்கிணைப்பு புள்ளியாக வடிகாலாக இருந்திருக்கலாம். தமிழன் வளர்ந்து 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 தானும் வளர்ந்து தமிழும் வளர்ந்து இந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறானே தவிர வெறும் சிலைகளை மட்டும் நம்பி தமிழன் வாழ்க்கை நடத்தவில்லை என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு. சிலைகளை மட்டும் நம்பிக்கொண்டிருந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? பானிபூரி விற்பதற்காக நாடு நாடாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், மாநிலம் மாநிலமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சிலையை விட்டுவிட்டு கலையையும் தொழில்நுட்பத்தையும் வளர்த்தார்கள் தமிழர்கள். இன்றைக்கு உலகத்தின் முன்னணி நிறுவனங்கள் அத்தனையிலும் தலை சிறந்த நிர்வாகிகளாக தமிழர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இந்த மாற்றத்திற்கு விதை போட்டவர் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இப்படி எத்தனை தமிழர்களுடைய வாழ்வுக்கு ஒளியேற்றி வைத்திருக்கிறார் இந்த அமித்ஷா.
ஒரே ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். தாய்மொழி நேற்று எடப்பாடி வந்து தலைவலின்னு நினைக்கிறேன், இன்னைக்கு பூரா எடப்பாடிக்கு கழுத்து வலியா இருக்கும். சிவி படம் பார்த்திருக்கீங்களா? சிவின்னு ஒரு படம், பேய் படம் பார்த்திருக்கீங்களா? அவனுக்கு ஒரே கழுத்து வலியா இருக்கும். என்னன்னு பார்த்தா கழுத்துல தான் அந்த பேய் உட்காந்துன்னு இருக்கிறோம். அதனால அவனுக்கு எப்ப பார்த்தாலும் கழுத்து வலி. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்துல இருந்து கழுத்து வலின்னு நினைக்கிறேன். எப்படி அமித்ஷாவுக்கு முட்டுனா முட்டு, முரட்டு முட்டு, யோசிச்சே பார்க்க முடியலையே. சிவி இருக்கிற இடத்துல அமித்ஷாவும், ஹீரோ இருக்கிற இடத்துல எடப்பாடியும். பாவம் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷா தாய்மொழிக்கு ஆதரவாகத்தானே பேசினார். சரி, தாய்மொழிக்கு ஆதரவாக பேசுபவனாக நீ இருந்தால் என்ன செய்திருக்கணும்? தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்ல பாடம் நடத்துறாங்களா? அண்ணா பல்கலைக்கழகத்துல தமிழ்ல பொறியியல் படிப்புகள் இருக்கா? தமிழில் பொறியியல் படிப்பு படித்து முடித்தால் வேலை வாய்ப்பில் கலைஞர் முன்னுரிமை கொடுத்தார். இப்போது தமிழ் வழியில் முழுக்க முழுக்க படிக்கிறவர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது. இந்த அமித்ஷா ஒன்றிய அளவில் தாய்மொழி வழியில் படிக்கிறவர்களுக்கு என்று ஏதாவது இடஒதுக்கீடு வைத்திருக்கிறாரா? நீங்க தமிழ்லே படிச்சு வந்தீங்கன்னா நான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பு தரேன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா? எதுவும் சொன்னதில்லை. இவர்கள் மீண்டும் மீண்டும் இந்துக்களே இந்துக்களே என்று நம்மை கூப்பிடுவது நம்மை வாழ வைப்பதற்காக அல்ல, நம்மை கழுத்தறுப்பதற்காக. இங்கே எந்த விதமான பேதமும் இல்லாமல் குல்லா போட்டவர்களும் நெற்றியில் திருநீர் அணிந்தவர்களும் கழுத்திலே ருத்ராட்சம் அணிந்தவர்களும் ஒரே இடத்தில் ஒரே தெருவில் ஒரே வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதை கெடுப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறது இந்த சங்கி கூட்டம். அந்த சங்கி கூட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி குடைபிடித்து சாமரம் வீசிக்கொண்டு வருகிறார் என்றால் பாஜக எதிரி எடப்பாடி பழனிசாமி துரோகி. எதிரி நேரடியாக எதிரியாக நிற்கிறான், ஆனால் துரோகி கோழையாக வேடமிட்டுக் கொண்டு நிற்கிறான். இந்த துரோகிகளும் கோழைகளும் எதிரிகளும் ஒன்றாக சேர்ந்து இப்போது வந்திருக்கிறார்கள். இந்த ஒற்று ஒன்றுபட்ட இந்த கோழைகளையும் எதிரிகளையும் துரோகிகளையும் வீழ்த்தி அனுப்ப வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. அதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். இந்த சங்கிகள் எப்போது நம் வீட்டு வாசலில் வந்து நின்றாலும் வெளியே போடா சங்கி பயலே என்று சொல்லுவதற்கு தமிழர்களுக்கு துணிச்சல் வர வேண்டும். நம்ம வந்து விருந்தோம்பல மனசுல வச்சுக்கிட்டு யாரு வந்தாலும் உபசரிச்சு அனுப்புறதுன்னு, இந்த சங்கி பயலை உபசரிச்சீங்க அப்படின்னா தண்ணி அவன் தான் குடிச்சிருப்பான், ஆனா நீங்க செத்து போயிருவீங்க. அப்படியான விஷம் நான் வச்சிருக்கிறான். இந்த விஷப்பயல்களை தமிழ்நாட்டை வளர விடக்கூடாது. இந்த விஷ விதைகளுக்கு உரமாக வந்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி போன்ற அதிமுக அதிமுகவினுடைய தலைமை, அதிமுக தொண்டர்கள் பிரச்சனை இல்லை, அவன் இன்னைக்கும் பெரியார் ஏத்துக்கிட்டவனா இருக்கிறான் பல பேர். நாளைக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னா கட்சிக்கு வந்துருவான். பல பேர் ரெடியா இருக்கிறான். இங்கே பல பேர் பேசிட்டு தான் இருப்பீங்க, எனக்கு தெரியும்.
எத்தனை கவுன்சிலர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பீங்கன்னு, விட்றா அவங்க சங்கி ஆயிட்டாடா உருப்படி ஆகிட்டு வந்து சேர்றா அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்துருவாங்க. ஏன்னா தலைமையினுடைய சங்கித்தனத்தை சகித்துக் கொள்ள முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதிமுக தொண்டர்கள். அந்த சங்கி தலைமைக்கு பாடம் புகட்ட வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. எம்ஜிஆர் இப்படித்தான் பொருளாதார இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். அவரை தோற்கடித்து பொருளாதார இடஒதுக்கீட்டை பின்வாங்க வைத்து பாடம் புகட்டியது தமிழ்நாடு. அப்படியான பாடத்தை இன்ன அதிமுகவுக்கு திரும்பவும் புகட்டத்தான் வேண்டும். எழுபத்தைந்து இடங்கள் போன முறை, இந்த முறை ஏழு இடங்கள் கூட இல்லாத அளவிற்கு அவர்களை சுருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் போராடி கொண்டிருப்பது இந்திய பாசிசத்தோடு அல்ல, சர்வதேச பாசிசத்தோடு. ட்ரம்போடும் இஸ்ரேலோடும் கைகோர்த்து கொண்டு உலகில் ஒடுக்கப்பட்டோரின் மீதெல்லாம் குண்டுமழை பொழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சர்வதேச பாசிச கூட்டமைப்போடு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அண்ணாமலை பேசுறாரு, யூதர்கள் வந்து தங்களுடைய நன்மைக்காக போராடுகிறார்களாம். அடேங்க அப்பா, எப்படி தமிழ்நாட்டு கோயில்ல பார்ப்பனர்கள் போராடுகிறார்களோ அந்த மாதிரி பார்ப்பன உரிமைக்காக போராடுங்கள் எவனா சொன்னா சிரிக்கிறோம்ல, அப்படிதான் இருக்கு. யூதர்கள் தன் உரிமைக்காக போராடுகிறார்களாம். எப்படி போராடுறாங்க? ஒரு ரெண்டு லட்சம் முஸ்லீமுக்கு ஒண்ணு, ஒரு நாலு கோடி முஸ்லீமுக்கு ஒண்ணு, அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி தயாராகுங்கள் என்று அண்ணாமலை பேசுகிறான் என்றால் அந்த ஆட்டுக்குட்டியை கசாப்பு செய்ய வேண்டிய பொறுப்பை உங்களிடம் கொடுத்து விட்டு இந்த வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.